السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தார் ஆலம் ஷஃபீஉல் முத்னிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டும். கிருபையாளன் அல்லாஹ் தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ, அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடைய பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பரக்கத்து நிறைந்த மாதங்களில் தொடர்படியாக வருகின்ற மூன்று மாதங்களில் ரஜப் மாதத்தை நாம் நிறைவு பெற்று ஷஅபான் மாதத்தினுடைய முதல் பிறையில் முதல் ஜும்ஆவில் அல்லாஹ் நம்மை அமர வைத்திருக்கின்றார். இந்த நாட்களிலும் நாம் ஏற்கனவே சொன்னதை போன்று அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். ரஜப் மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக, ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்கின்ற நல்ல துஆவை அல்லாஹ்விடத்தில் நாம் இன்னும் அதிகம் அதிகம் நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். நமக்கு ஒரு சந்தேகம் எழலாம், ரஜப மாதம் தான் நிறைவு பெற்று விட்டதே, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப என்கின்ற அந்த துஆவில் ரஜப் மாதத்தையும் சேர்த்து துஆ செய்ய வேண்டுமா, அல்லது ரஜபை விட்டுவிட்டு ஷஅபானையும் ரமலானையும் துஆ செய்ய வேண்டுமா என்கின்ற ஒரு சந்தேகம் நமக்கு எழலாம். ஒன்றை நாம் விளங்க வேண்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படி துஆவை கற்றுத்தந்தார்களோ அதன் பிரகாரம் நாம் துஆ செய்வதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் கட்டுப்பட்ட நல்ல உம்மத்தாக இந்த உலகத்தில் நாம் ஆக்கப்படுகின்றோம். அந்த வரிசையில் ரஜப மாதம் நம்மை விட்டும் நிறைவு பெற்று விட்டு இருந்தாலும் கூட துஆ செய்கின்ற பொழுது ரஜப் என்கின்ற அந்த வார்த்தையை சேர்த்து துஆ செய்ய வேண்டும். ரஜப் என்கின்ற அந்த வார்த்தையை விட்டுவிட்டு அல்லாஹ்விடத்தில் அல்லாஹும்ம பாரிக் ஃபீ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான் என்று ரஜப் என்கின்ற அந்த வார்த்தையை விட்டுவிட்டு அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லுக்கு நாம் மாறுபடுகின்றோம் என்பதை இந்த உலகத்தில் காட்டிவிடும். அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி துஆ செய்தார்களோ அதன் பிரகாரம் நாம் துஆ செய்து கொண்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டதை போன்று நாமும் துஆ கேட்டோம். அவர்களுடைய துஆ எப்படி அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்பட்டதோ அதே போன்று நம்முடைய துஆவும் அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்படும் என்கின்ற அந்த உயர்ந்த எண்ணத்தோடு அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்ய வேண்டும். ரஜப் என்கின்ற அந்த வார்த்தையை விட்டுவிடாமல் ரஜபையும் சேர்த்து நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் என்கின்ற அந்த துஆவை ரமலானினுடைய பிறை தென்படுகின்ற அந்த நேரம் வரை அல்ல அதற்கு பின்னாலும் நாம் துஆ செய்தாலும் தவறில்லை. அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல துஆக்களையும் எல்லா நல்ல வணக்க வழிபாடுகளையும் மற்ற காலங்களில் அல்லாஹ் கபூல் செய்ததை போன்று இந்த பரக்கத்து நிறைந்த இந்த மாதங்களிலும் பரக்கத்து நிறைந்த அருள் நிறைந்த இந்த மாதங்களிலும் நாம் செய்யக்கூடிய துஆக்களையும் வணக்க வழிபாடுகளையும் நிறைவான முறையில் அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ஷஅபான் மாதத்தினுடைய சிறப்பை நாம் அறிய வேண்டுமேயானால் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ், நபி அவர்கள் சொன்னார்கள், ரஜபு ஷஹருல்லாஹ், ரஜபு மாதம் என்பது அல்லாஹுவினுடைய மாதம், ரஜபு மாதம் என்பது அல்லாஹுவினுடைய மாதம். வ ஷஅபானு ஷஹ்ரி, ஷஅபான் மாதம் என்பது என்னுடைய மாதம். வ ரமலானு ஷஹ்ரு உம்மத்தி, ரமலான் மாதம் என்பது என்னுடைய உம்மத்துமார்களுடைய மாதம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே இவ்வாறு சொல்லுவார்கள். ரஜப் என்பது அல்லாஹுவினுடைய மாதம், நம்மை விட்டும் கடந்திருக்கின்றது, வந்திருக்கின்ற இந்த மாதம் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாதம். எதிர்வர இருக்கின்ற அந்த மாதம் ஷஹர் ரமலானு ஷஹர் உம்மத்தி, என்னுடைய உம்மத்துமார்களுடைய மாதம், அது நமக்கான மாதம் என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்ற அந்த செய்தி, ஷஅபானு ஷஹ்ரி, ஷஅபான் மாதம் என்பது அது எனக்குண்டான மாதம் என்கின்ற அந்த ஒரு வார்த்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபான் மாதத்தை எவ்வளவு சிறப்பித்து நமக்கு சொல்லுகின்றார்கள் என்கின்ற அந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. அதைத்தான் ஹதரத் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இவ்வாறு சொல்லுவார்கள். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபான் மாதத்தை குறித்து சொல்லுகின்ற பொழுது, இந்த ஷஅபான் மாதம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 12 மாதங்களில் மற்ற எல்லா மாதங்களை காட்டிலும் கான அஹப்ப ஷுஹூர் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹர ஷஅபான், ஷஅபான் மாதத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற எல்லா மாதங்களை காட்டிலும் ஷஅபான் மாதத்தை விரும்புகின்றவர்களாக, பிரியம் கொள்பவர்களாக நபி அவர்கள் இருந்தார்கள் என்று ஹதரத் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். இந்த ஷஅபான் மாதத்தினுடைய சிறப்பு ஷஅபானு ஷஹ்ரி, ஷஅபான் மாதம் என்னுடைய மாதம் என்று நபி அவர்கள் சொல்லு கிடந்த வாக்கு கிடங்க நபி அவர்களுக்கு எந்த அமல்களெல்லாம் பிடிக்குமோ அந்த அமல்களை எல்லாம் இந்த மாதத்திலும் இனிவரும் காலங்களிலும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதிகம் அதிகம் செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் சொல்லுகின்ற ஒரு ஸலவாத்து, ஷஅபானு ஷஹ்ரி என்னுடைய மாதம் என்று நபி அவர்கள் விளக்கம் தந்ததற்கு பின்னால் நபி அவர்கள் மீது அவர்களுக்குண்டான மாதமாக இருக்கின்ற இந்த மாதத்தில் நபி அவர்கள் மீது நாம் சொல்லுகின்ற ஒரு ஸலவாத்து, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அல்லது ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் என்கின்ற ஏதோ ஒரு ஸலவாத்தை நபி அவர்கள் மீது நாம் சொல்லுகின்ற பொழுது ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஹப்பத்தை நிரம்ப இந்த மாதத்தில் அல்லாஹ் நமக்கு தருகின்றார். அவர்கள் விரும்புகின்ற அந்த மாதத்தினுடைய அந்த அமல்கள், அவர்கள் விரும்புகின்ற அந்த அமல்களை இந்த துனியாவில் நாம் செய்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த ஒரு மஹப்பத்தை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளை மேற்கோள் காட்டி சையதுனா கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஷஅபான் என்கின்ற இந்த மாதத்தினுடைய அந்த வார்த்தைக்குண்டான விளக்கத்தை நமக்கு உணர்த்தி சொல்லுவார்கள். இந்த மாதம் நம்மை விட்டும் கடந்து செல்லுகின்ற பொழுது, இந்த மாதம் நம்மை விட்டும் கடந்து செல்லுகின்ற பொழுது இந்த ஷஅபான் என்கின்ற அந்த வார்த்தைக்குள்ளால் இருக்கின்ற அத்துணை சிறப்புகளையும் பெற்றவர்களாக இந்த உலகத்தில் நாம் ஆக வேண்டும். சையதுனா கௌசுல் ஆலம் அவர்கள் சொல்லுவார்கள், ஷஅபான் என்கின்ற அந்த வார்த்தையில் 5 எழுத்துக்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஷீன் என்பதையும் ஐன் என்பதையும் பே என்பதையும் அலிஃப் என்பதையும் நூன் என்பதையும், இந்த 5 எழுத்துக்களையும் கொண்ட ஒரு வார்த்தை தான் ஷஅபான் என்பது. இந்த 5 எழுத்துக்களையும் கொண்ட ஒரு வார்த்தை தான் ஷஅபான் என்பது. கௌசுல் ஆலம் அவர்கள் சொல்லுவார்கள், ஷீன் என்கின்ற அதனுடைய ஆரம்ப எழுத்து மேன்மை என்கின்ற அர்த்தத்தை நமக்கு தருகின்றது, மேன்மை என்கின்ற அர்த்தத்தை தருகின்றது. இரண்டாவது ஐன் என்று சொல்லக்கூடிய அந்த எழுத்து உலுவு என்கின்ற அந்த உயர்வை காட்டுகின்றது, உயர்வினுடைய அர்த்தத்தை தருகின்றது. மூன்றாவதாக வே என்று சொல்லக்கூடிய அந்த எழுத்து அல் பிர்ரு என்கின்ற நற்செயல்களை குறிக்கக்கூடிய ஒரு எழுத்தாக அமைந்திருக்கின்றது. நான்காவது அலிஃப் என்று சொல்லக்கூடிய அந்த எழுத்து உல்ஃபத் என்கின்ற அல்லாஹுவை, ரசூலை, இந்த மார்க்கத்தை பற்றி பிடிக்கின்ற ஒரு வார்த்தையை அர்த்தத்தை காட்டுகின்றது. ஐந்தாவதாக நூன் என்று சொல்லக்கூடிய அந்த எழுத்து நூர் என்கின்ற அர்த்தத்தை நமக்கு காட்டுகின்றது என்று சையதுனா கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஷஅபான் என்கின்ற அந்த எழுத்துக்குள்ளால் இருக்கக்கூடிய அந்த விளக்கத்தை நமக்கு இப்படி சொல்லுவார்கள். இந்த ஷஅபான் நம்மை கடந்து செல்லுகின்ற பொழுது இந்த 5 நிலைகளிலும் நாம் மேம்பெற்றவர்களாக இருக்க வேண்டும். எப்படி மேம்பட வேண்டும்? அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் நல்ல அமல்களை அதிகம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு இந்த துனியாவிலும் உயர்வை தருகின்றான், நாளை மறுமை நாள் ஆகிரத்திலும் அல்லாஹ் நமக்கு உயர்வை தருகின்றான். மேன்மை மிக்கவர்களாக இந்த உலகத்தில் நாம் ஆக வேண்டுமேயானால் நம்முடைய ஈமானில் நாம் உறுதியாக இருந்து அந்த ஈமானின் அடிப்படையில் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்ற அந்த வணக்க வழிபாடுகளை, அதற்கு பின்னால் இஹ்சான் என்கின்ற அந்த நல் அறங்களை, நல்ல செயல்பாடுகளை இந்த துனியாவில் நாம் நிரம்பர செய்கின்ற பொழுது ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த துனியாவிலும் அல்லாஹ் நமக்கு மேன்மையை தருகின்றான், நாளை மறுமை நாள் ஆகிரத்திலும் அல்லாஹ் நமக்கு மேன்மையை தருகின்றான். உலவு என்பது அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் உயர்வு என்கின்ற அர்த்தத்தை காட்டுகின்றது. அதை அடுத்து பிர்ரு வரக்கூடிய நற்செயல்கள் எதுவெல்லாம் இருக்கின்றதோ அந்த நல்ல அமல்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் நிரம்ப செய்கின்ற பொழுது அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் உயர்ந்த ஒரு வாக்கியத்தை நாம் பெறுகின்றோம். இந்த ஷஅபான் நம்மை கடந்து செல்லுகின்ற பொழுது மேன்மை மிக்கவர்களாக, உயர்வு பெற்றவர்களாக, நற்செயல்களால் உயர்ந்தவர்களாக, மார்க்கத்தை பற்றி பிடித்தவர்களாக, அதே வழியில் அல்லாஹுவினுடைய நூர் என்கின்ற அந்த ஒளியை நிரம்ப பெற்றவர்களாக இந்த உலகத்தில் நாம் ஆக வேண்டும் என்பதைத்தான் சையதுனா கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு ஷஅபான் என்கின்ற அந்த வார்த்தைக்குள்ளால் இருக்கக்கூடிய அந்த விளக்கத்தை நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றார்கள். சன்மார்க்க அறிஞர்கள் எல்லாம் ஷஅபான் மாதத்தினுடைய ஒரு விளக்கத்தை நமக்கு இவ்வாறு சொல்லுவார்கள். ஷஅபான் மாதம் என்பது தண்ணீர் ஊற்றுகின்ற மாதம் என்று சொல்லுவார்கள். ஷஅபான் என்பது தண்ணீர் ஊற்றுகின்ற மாதம் என்று சொல்லுவார்கள். சையதுனா அல்லாமா சுபூரி ரஹ்மத்துல்லாஹ், சன்மார்க்க அறிஞராக இருக்கின்ற அல்லாமா அபூபக்கர் பல்கி ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் நாதாக்கள் எல்லாம் இந்த மாதத்தை தண்ணீர் ஊற்றுகின்ற மாதம் என்று சொல்லுகின்றார்கள். இந்த மாதத்தில் நாம் தண்ணீர் ஊற்றினோம் என்று சொன்னால் ரமலானில் நாம் அறுவடை செய்யலாம். ரமலானில் நாம் அறுவடை நமக்கு பரக்கத்து நிறைந்ததாக, அருள் நிறைந்ததாக, எல்லா வளம் மிக்கதாக இந்த உலகத்தில் நமக்கு ஆக வேண்டுமேயானால் இந்த ரமலானினுடைய மாதத்தில் நல்ல அமல்களுடைய ஆரம்ப விதைகளை வைத்து விட வேண்டும். உதாரணமாக குர்ஆன் ஓதுதல் நல்ல ஒரு அமல், குர்ஆன் ஓதுதல் உயர்வான ஒரு அமல். குர்ஆனை ஷஅபான் மாதத்தில் நாம் கையில் எடுத்து இதை நான் அதிகம் ஓத வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த எண்ணத்தோடு குர்ஆனை நாம் ஓதிக்கொண்டே வருகின்ற பொழுது, ஒரு ரமலான் நிறைவு வருகின்ற பொழுது நம்மால் எத்துணை குர்ஆன் ஓத முடியும், நம்மால் எத்துணை குர்ஆன் ஓத முடியுமோ அந்த உயர்ந்த ஒரு பாக்கியத்தை, குர்ஆனை முடித்த பாக்கியத்தை அல்லாஹ் தருகின்ற பொழுது நம்முடைய மகசூல், அதனால் கிடைக்கக்கூடிய பரக்கத்து அல்லாஹ் நமக்கு அருள் நிறைந்ததாக ஆக்கி வைக்கின்றான். காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாமா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் குர்ஆனை கையில் எடுத்து அல்ஹம்து என்று சொல்லக்கூடிய ஒரு எழுத்து, ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னாலும் சரி, அல்லது அலிஃப் லாம் மீம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நீங்கள் சொன்னாலும் சரி, இந்த அலிஃப் லாம் மீம் என்கின்ற அந்த வார்த்தையை சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய அருள் திரு குர்ஆனை நான் ஓத வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு குர்ஆனை திறந்து ஃபாத்திஹா சூராவை ஓதி நீங்கள் அலிஃப் லாம் மீம் என்று சொல்லுவீர்களேயானால், அலிஃப் லாம் மீம் என்று சொல்லுகின்ற அந்த ஒரு வார்த்தைக்கு 30 நன்மைகளை அல்லாஹ் உங்களுக்கு தருகின்றான் என்று சொல்லுவார். சொல்லிவிட்டு இவ்வாறு சொல்லுவார்கள், அலிஃபுன் ஹர்ஃபுன் வலாமுன் ஹர்ஃபுன் வமீமுன் ஹர்ஃபுன். அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்து. ஒரு எழுத்துக்கு அல்லாஹ் 10 நன்மைகளை அல்லாஹ் தருகின்றான்.
மன்ஜாபில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. நீங்கள் நல்ல அமலை செய்கின்ற பொழுது அதற்கு 10 நன்மைகளை அல்லாஹ் உங்களுக்கு இரட்டிப்பாக்கி தருகின்றான் என்று அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு மேற்கோள் காட்டி சொல்லுவார்கள். அலிஃபுன் ஹரஃபுன், அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்து. அலிஃப் லாம் மீம் என்று சொல்லி நீங்கள் அத்தோடு நிறுத்தி கொண்டாலும் கூட அந்த சூறாவை தொடர்ந்து நீங்கள் ஓதுகின்ற பொழுது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா 30 நன்மைகளை உங்களுடைய நன்மையினுடைய பதிவேட்டில் அல்லாஹ் எழுதுகின்றான் என்பதை தான் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளை நமக்கு மேற்கோள் காட்டி சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் இந்த ரமலான் ஷஅபான் மாதத்திலிருந்து குர்ஆனை நாம் ஓத துவங்குகின்ற பொழுது, ரமலான் நமக்கு நிறைவு வருகின்ற பொழுது, இதற்கு நாம் தண்ணீர் ஊற்றுகின்ற ஒரு மாதம் என்கின்ற ஒரு அழகிய விளக்கத்தை நாம் அறிந்ததற்கு பின்னால் குர்ஆனை நாம் ஓத துவங்கி ரமலான் நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் எத்தனை குர்ஆன் ஓதி முடிக்கின்றோமோ அந்த அளவிற்கு அல்லாஹ் நமக்கு அதிக மகசூல்களை, நன்மைகளை அல்லாஹ் தருகின்றான் என்பதைத்தான் பெருமக்கள் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றார்கள். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபான் மாதத்தில் எப்படி நடந்து கொள்ளுவார்கள், ஷஅபான் மாதத்தில் எப்படி நடந்து கொள்ளுவார்கள்? ஹதரத் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே நமக்கு இவ்வாறு சொல்லுவார்கள். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபான் மாதத்தில் நோன்பு நோற்பதை போன்று ரமலானில் முழுவதும் நோன்பு இருப்பார்கள், ரமலானில் முழுவதும் நோன்பு இருப்பார்கள். ஷஅபான் மாதத்தில் நபி அவர்கள் அதிகமாக நோன்பு பிடிப்பதை போன்று மற்ற மாதங்களில் நபி அவர்கள் நோன்பு பிடிக்க மாட்டார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இந்த மாதத்தில் இவர்கள் இருப்பதை போன்று இந்த மாதம் முழுவதும் நோன்பு இருப்பார்களோ என்று நாங்கள் எண்ணுகின்ற அளவிற்கு நபி அவர்கள் அதிகம் அதிகம் நோன்பு இருப்பார்கள். அதே நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபான் மாதத்திலும் நோன்பை அதிகம் விடுபவர்களாகவும் இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷஅபான் மாதத்தை ஒரு நடுத்தரமான ஒரு அமல்களை கொண்டு நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்து சொல்லுகின்றார்கள், என்னுடைய தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இல்லத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் வந்ததற்கு பின்னால் நபி அவர்கள் இப்படி செய்தார்கள். ஒரு இடத்திற்கு வந்ததற்கு பின்னால் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நெய்யையும் பேரீச்சம்பழத்தையும் கொண்டு வந்து நபி அவர்களுக்கு முன்னால் வைத்தார்கள். ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்து சொல்லுகின்றார்கள், நபி அவர்கள் என்னுடைய தாயினுடைய வீட்டிற்கு வந்ததற்கு பின்னால் என்னுடைய தாய் அவர்கள் நெய்யையும் பேரீச்சம்பழத்தையும் கொண்டு வந்து வைத்ததற்கு பின்னால் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெய்யை அதற்குண்டான பாத்திரத்திலேயே ஊற்றி விடுங்கள் என்றார்கள். பேரீச்சம்பழத்தை அதற்குண்டான பாத்திரத்திலேயே நீங்கள் அதனுடைய பைகளிலேயே நீங்கள் வைத்து விடுங்கள், நான் நோன்பு இருக்கின்றேன் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதற்கு பின்னால் வீட்டினுடைய ஒரு ஓரத்திலே கடமை அல்லாத தொழுகையை தொழுது கொண்டிருந்தார்கள்.
ஹஜ்ரத் அனஸ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கடமை அல்லாத தொழுகையை தொழுது கொண்டிருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்ததற்கு பின்னால் என்னுடைய தாயாருக்கும் அவர்கள் வசிக்கின்ற அந்த வீட்டிற்கும் அதிகம் அதிகம் துஆ செய்து கொண்டே வந்தார்கள். அதிகம் அதிகம் துஆ செய்து கொண்டே வந்தார்கள். என்னுடைய தாயார் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்து துஆ செய்து முடித்ததற்கு பின்னால் என்னுடைய தாயார் என்னை பற்றி நபி அவர்களிடத்தில் எடுத்து சொன்னார்கள். யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு காரியம் இருக்கின்றது, எனக்கு ஒரு காரியம் இருக்கின்றது. என்ன காரியம் என்று நபி அவர்கள் கேட்ட பொழுது என்னுடைய தாய் என்னை கை காட்டி சொன்னார்கள், இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கின்றார்கள் என்று சொன்ன பொழுது நடக்கின்ற நிகழ்வை புரிந்து கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் துஆ செய்தார். எனக்காக வேண்டி அதிகம் அதிகம் துஆ செய்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், எனக்கும் என்னுடைய பொருளுக்கும் என்னுடைய வாழ்வுக்கும் அல்லாஹ்விடத்தில் என்னுடைய தாய்க்கு பக்கத்திலேயே ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகம் துஆ செய்தார்கள் என்று ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு துஆ செய்வதில் எந்த வகையிலும் குறை வைக்க மாட்டார். நபி அவர்களுக்கு ஏதாவது ஒரு நலவை செய்து விடுவார்களேயானால் அந்த நலவிற்கு பகரமாக நபி அவர்களால் முடிந்த நல்ல துஆக்களை அதிகம் அதிகம் செய்வார்கள். சையதுனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 10 ஆண்டுகள் பணிவிடை செய்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 10 ஆண்டுகள் பணிவிடை செய்தார்கள். அனஸ் அவர்கள் சொல்லுவார்கள், நான் 10 ஆண்டுகள் நபி அவர்களுக்கு பணிவிடை செய்திருக்கின்றேன், ஒரு நேரத்திலும் கூட நபி அவர்கள் என்னை கடிந்தது கிடையாது, ஒரு நேரத்திலும் கூட நபி அவர்கள் என்னை பார்த்து கடுகடுத்தது கிடையாது, கடுகடுத்த வார்த்தைகளோ கடுகடுத்த முகத்தை கொண்டோ நபி அவர்கள் என்னை பார்த்தது கிடையாது என்று நபி அவர்களுடைய நற்குணத்தை நமக்கு இவ்வாறு இவ்வாறு சொல்லித் தருகின்ற அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவர்கள் செய்திருக்கின்ற துஆக்கள் ஏராளம். அந்த துஆக்களில் தான் இப்படி நபி அவர்கள் செய்தார்கள். அந்த துஆவை நபி அவர்கள் எனக்கு செய்ததற்கு பின்னால் அனஸ் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நபி அவர்கள் எனக்கு செய்ததற்கு பின்னால் எந்த அளவிற்கு அல்லாஹ் எனக்கு பரக்கத்து செய்தான் என்று சொன்னால், அன்றைய காலத்தில் என்னிடத்தில் இருந்த செல்வத்தை காட்டிலும் 2 மடங்கு பரக்கத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்தான். 2 மடங்கு பரக்கத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்தான். என்னுடைய மக்கள் அந்த நேரங்களில் அதிகம் அதிகம் நாம் அதிகம் அதிகம் என்னுடைய குழந்தைகளாகவே என்னுடைய பேரை குழந்தைகளாகவே நான் காணுகின்ற அளவிற்கு எனக்கு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான் என்று ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு தங்களுடைய வாழ்வில் ஏற்பட்ட அந்த பரக்கத்தை நமக்கு குறித்து சொல்லுகின்றார்கள். ஷஅபான் மாதம் அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு மாதம். நாம் என்ன அமல்களை செய்தாலும் அந்த அமல்களுக்கு தக்கவாறு அல்லாஹ் நமக்கு அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய மாதமாக இந்த ஷஅபான் மாதத்தை அல்லாஹ் நமக்கு ஆக்கி வைத்திருக்கின்றான். ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை ஷஅபானு ஷஹ்ரி. இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஷஅபானு ஷஹ்ரீ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இது என்னுடைய மாதம் என்று குறிப்பிட்டு சொன்னார்கள். இந்த ரமதானினுடைய ஷஅபானையும் ரஜபையும் ஷஅபானையும் ரமதானையும் நாம் விளங்க வேண்டுமேயானால், ரஜப் என்பது அல்லாஹ்விற்குண்டான மாதம். முதலில் அல்லாஹ், இரண்டாவது ஷஅபான் என்பது நபிகளுக்குண்டான மாதம், மூன்றாவது ரமதான் என்பது இந்த உம்மத்துமார்களுக்குண்டான ஒரு மாதம். அல்லாஹ்வினுடைய மாதத்தை கடந்து வந்திருக்கின்றோம், நபியினுடைய மாதத்தை தொட்டிருக்கின்றோம். இனி அடுத்து நாம் நம்முடைய மாதத்தை அடுத்த மாதம் தொட இருக்கின்றோம். இந்த மாதங்களில் நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் அதிகமான நன்மைகளை செய்து கொள்ள வேண்டும். அந்த நன்மைகளில் தொழுகையை நம்மால் முடிந்த அளவிற்கு இமாம் ஜமாஅத்தோடு நாம் கலந்து கொண்டோம் என்று சொன்னால், இமாம் ஜமாஅத்தோடு தக்பீர் தஹரீமாவோடு நாம் கலந்து கொண்டோம் என்று சொன்னால், அதை விட உயர்ந்த ஒரு பாக்கியம் இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை என்பதைத்தான் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல ஹதீஸ்கள் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. ஷஅபான் மாதத்தினுடைய சிறப்புகள் ஏராளமாக இருக்கின்றது. லைலத்துல் நிஸ்ஃபி மின் ஷஅபான், இந்த மாதத்தினுடைய 15வது இரவை அல்லாஹ் நமக்கு சிறப்பான ஒரு இரவாக ஆக்கி தந்திருக்கின்றான். அதையும் அல்லாஹ் குர்ஆனில் நமக்கு பதிவு செய்து சொல்லுகின்றான். அந்த வகையில் நாம் அமர்ந்திருக்கின்ற அடைந்திருக்கின்ற இந்த ஷஅபான் மாதத்தினுடைய முதல் பிறை முதல் ஜும்ஆவில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் அதிகம் நாம் நன்மைகளை செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் அதிகம் துஆக்களை செய்து கொள்ள வேண்டும். செய்யக்கூடிய அந்த துஆக்களில் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமதான் என்கின்ற அந்த துஆவை முதன்மையாக நாம் அல்லாஹ்விடத்தில் செய்து கொண்டு நல்ல அமல்களை நாம் துவக்குகின்ற பொழுது ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா ஷஅபான் மாதத்தினுடைய உயர்ந்த ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவதோடு ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தருகின்றான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல அமல்களையும் நல்ல துஆக்களையும் நிறைவான முறையில் எந்த குறைகளும் இல்லாமல் அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவாராக. நாம் அமர்ந்திருக்கின்ற அடைந்திருக்கின்ற இந்த ஷஅபான் மாதத்தினுடைய எல்லா விதமான பரக்காத்துகளையும் ஹைராத்துகளையும் நிரம்ப பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தல் புரிவானாக. இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற உன்னத கலிமாவை மனமகிழ்வோடு மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆகிரத்தினுடைய அனைத்து அதாபுகள் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்ந்த சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை.
அல்லாஹ் நமக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.